தரணி எங்கும் நிறைந்து காணப்படும் துலாம் ராசி அன்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். நாம் நமது துலாம் ராசிக்காக மட்டுமே தனித்துவமாக தினசரி ராசி பலன்களை இங்கு வழங்கி வருகிறோம். உங்களுக்கு மற்ற ராசிகளின் தினப்பலன்கள் வேண்டுமானால் கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் லிங்க் கொடுத்துள்ளேன். நீங்கள் கிளிக் செய்து செக் செய்து கொள்ளுங்கள். கீழே உள்ள லிங்கின் மூலமாக நீங்கள் மற்ற ராசி பலன்களின் சேனலை அணுக முடியும். இன்றைய தினம் மூன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சனிக்கிழமை, பிலவ வருடம் ஆனி மாதம் பத்தொன்பதாம் நாள். சூரிய உதயம் காலை ஐந்து மணி ஐம்பத்தி ஏழு நிமிடம். நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தி ஐந்து முதல் எட்டு நாற்பத்தி ஐந்து வரை, மாலை நாலு நாற்பத்தி ஐந்து முதல் ஐந்து நாற்பத்தைந்து வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தைந்து முதல் பதினொன்று நாற்பத்தைந்து வரை, மாலை ஒம்பது முப்பது முதல் பத்து முப்பது வரை. ராகு காலம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. குளிகை காலம் காலை ஆறு மணி முதல் காலை ஏழு முப்பது மணி வரை. யமகண்டம் மதியம் ஒன்று முப்பது முதல் மூன்று மணி வரை. திதி இன்று இரவு எட்டு ஐம்பத்தெட்டு வரை நவமி, பின்பு தசமி. நட்சத்திரம் இன்று காலை பத்து ஐந்து வரை ரேவதி, பின்பு அஸ்வினி. சந்திராஷ்டமம் உத்திரம் அஸ்தம். சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். கிரக நிலை: மேஷத்தில் சந்திரன், ரிஷபத்தில் ராகு, கடகத்தில் செவ்வாய் சுக்கிரன், மிதுனத்தில் சூரியன் புதன், விருச்சிகத்தில் கேது, மகரத்தில் சனி, கும்பத்தில் குரு. இன்றைய தினம் நமது துலாம் ராசி கிரக நிலைகளை காணும் பொழுது ஆறாம் இடத்தில் உள்ள சந்திரன் ஏழாம் இடத்திற்கு இன்று நகர்ந்து வருகிறார். ஒன்று நான்கு ஏழு பத்து ஆகிய வீடுகளுக்கு அதிபதியான கிரகங்கள் அனைத்தும் கேந்திரத்தில் அமைந்துள்ளது. சந்திரன் செவ்வாய் இன்று பரிவர்த்தனையை பெற்றுள்ளது. ராசி அதிபதி சுக்கிரன் பத்தாம் இடத்தில் உள்ளார். களத்திர ஸ்தானாதிபதி செவ்வாயுடன் அவர் இணைந்து உள்ளார். இன்றைய தினம் உங்கள் வாழ்க்கை துணைக்கு உங்களது உதவிகள் தேவைப்படும். எனவே நீங்கள் உங்கள் வாழ்க்கை துணையிடம் அன்புடனும் மனமுவந்து அவர்களுக்கு வேண்டிய உதவிகளை செய்து மகிழுங்கள். இன்றைய தினம் நீங்கள் மிகவும் புத்திசாலித்தனமாகவும் விவேகமாகவும் செயல்படுவீர்கள். இன்றைய தினம் மருத்துவத்துறையில் உள்ளவர்கள் மிகுந்த புகழை பெறுவார்கள். தொழிலில் நீங்கள் எதிர்பார்க்கும் முன்னேற்றங்கள் குறித்த நல்ல தகவல் இன்று உங்களுக்கு தேடி வரும் நாளாக உள்ளது. உங்களது குடும்பத்தில் இன்று மகிழ்ச்சியும் அமைதியும் சண்டை சச்சரவுகளாத ஒரு ஒற்றுமையும் காணப்படும். இன்றைய உலக உங்களது அலுவலகத்தில் இன்று உங்களுக்கு நல்ல பெயர், மேலதிகாரிகளின் பாராட்டு ஆகியவை கிடைக்கப் பெறுவீர்கள். இன்றைய தினம் நீங்கள் சிக்கலான காரியங்களை கூட மிகச் சுலபமாக செய்து முடித்து ஆச்சரியப்படுத்துவீர்கள். தொழிலில் நீங்கள் எதிர்பார்க்கும் நல்ல முன்னேற்றங்கள் குறித்த நல்ல தகவல் ஒன்று உங்களுக்கு தேடி வரும். உங்களது வீட்டு பெரியவர்கள் இன்று உங்களுக்கு மிகவும் பொறுப்புடன் குடும்ப பொறுப்புடன் நடந்து கொள்வார்கள். இன்று உங்கள் குழந்தைகளின் தேவையை நீங்கள் பூர்த்தி செய்து மகிழும் நாளாக இருக்கும். அரசியலில் ஈடுபட்டுள்ளவர்களுக்கு இன்று நீ அவர்கள் எதிர்பார்க்கும் நல்ல சாதகமான நிலை இன்று கிடைக்கப்பெறும். வேலைவாய்ப்பை பற்றி முயற்சிப்பவர்களுக்கு இன்று சிறந்த மனதிற்கு பிடித்த வேலைகள் கிடைக்கப்பெறும் நாளாக அமைகிறது.
இன்று உங்களது நண்பர்கள் மற்றும் உங்கள் கீழ் உள்ள பணியாளர்கள் மூலமாக உங்களுக்கு இருந்து வந்த தொல்லைகள் அகலும் நாளாக உள்ளது. அடுத்து நமது துலாம் ராசி நட்சத்திர ரீதியான பலன்களை இப்பொழுது காணலாம். முன்பாக நமது துலாம் டுடே ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாதவர்கள் இப்பொழுது சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி விடுங்கள். கூடவே ஆல் பட்டனையும் அழுத்தி விடுங்கள். இதுவே நமக்கு ஒரு சிறந்த மோட்டிவேஷனாக அமையும். நட்சத்திர பலன்களை பொறுத்தவரை இன்று சித்திரை நட்சத்திரத்தை பிறந்தவர்களுக்கு செலவுகள் அதிகமானதாக இருக்கும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உடல் நலத்தில் அதிக அக்கறை தேவை, அலட்சியம் காட்டக்கூடாது. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று நினைத்த காரியங்களை உங்களுக்கு சாதகமாக முடித்து கொள்ளக்கூடிய வகையில் செய்து கொள்ளும் ஒரு நல்ல நாள். எனவே நீங்கள் இன்று அனைத்து காரியங்களையும் முயற்சி செய்து வெற்றி பெறுங்கள். நண்பர்களே, நமக்கு ஆதரவளித்து வரும் அனைத்து துலாம் ராசி தமிழ் நண்பர்களுக்கும் சப்ஸ்கிரைப் செய்து கொண்டுள்ள அனைத்து நண்பர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினத்தில் நீங்கள் அதிர்ஷ்டத்தை பெருக்க நீங்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய உங்களின் அதிர்ஷ்ட நிறம் வெளிர் மஞ்சள். இன்றைய தினம் உங்களின் அதிர்ஷ்ட எண் மூன்று. நன்றி நண்பர்களே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து கொள்ளுங்கள் மற்றும் உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்து விடுங்கள். நேற்றைய தினசரி ராசி பலன் உங்களுக்கு எவ்வாறு பயனளித்தது என்று நாங்கள் அறிய ஆவலாக உள்ளோம். எனவே அதனை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் தெரிவிக்கலாம். முக்கியமாக புதியவர்கள் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி ஆல் என்ற பட்டனையும் அழுத்தி விடுங்கள். இதனால் நமது புதிய வீடியோக்களின் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு மொபைலில் உடனடியாக கிடைக்கப் பெறுவீர்கள். மீண்டும் நாளைய தின ராசி பலன்களுடன் நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.